ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மூன்றாம் டெஸ்ட் போட்டியோடைய மூன்றாம் நாளில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே வந்து இந்தியன் அணி ஒரு நல்ல ஒரு ஸ்கோரை எட்டினாங்க. ஆனால் இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியா வீரர்கள் எப்பவும் போல என்ன பண்ணியிருந்தாங்கனாக்கா இந்திய பேட்ஸ்மேன்களை வந்து தூண்டிகிட்டே இருந்தாங்க. அந்த வரிசையில் நம்ம பார்க்கும்போது ரோஹித் சர்மா அவர்கள் வந்து களத்துக்கு வந்தார். அந்த நேரத்தில் வந்து இந்தியன் அணி ஒரு நல்ல ஒரு ஸ்கோரில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் ரோஹித் சர்மா கிட்ட வந்து கண்டிப்பாக நீங்கள் சிக்ஸ் அடிச்சிங்கன்னா போதும், நான் மும்பைக்கு மாறிடுவேன்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். இதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருண் பிஞ்ச் அவர்களும் வந்து சில வார்த்தைகளை வந்து விட்டிருந்தார். நீங்கள் முடிஞ்சால் சிக்ஸ் அடிங்க சிக்ஸ் அடிங்கன்ற மாதிரி சொல்லி எப்படியாவது அவருடைய விக்கெட்டை எடுக்கலாம்னு சொல்லிட்டு டிம் பெயின் அவர்கள் வந்து பண்ணியிருந்தார். ஆனாலும் கூட உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்ற மாதிரி கம்முன்னே இருந்தார். லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரோஹித் சர்மா அறுபத்தி மூணு ரன்கள் அடித்து இந்த மேட்ச்சில் ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்காருன்னே சொல்ல முடியும். அவங்க பேச்சை கேட்டு ஏதாவது ஒரு எடக்கு மடக்க ஒரு சிக்ஸ் அடிக்கணும் போய் அது வந்து விக்கெட்டாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இது அவருடைய கெரியரை பாதிச்சிருக்கும். ஆனால் அதெல்லாம் பார்க்காம ரோஹித் சர்மா அவர்கள் நிதானமான ஒரு ஆட்டத்தை நூற்றி பதினாலு பாலை பேஸ் பண்ணி அஞ்சு பவுண்டரிகளை மட்டும் அடிச்சிருந்தார். ஒரு சூப்பரான ஆட்டம்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா வந்து அமைதியாகவே இருந்தார் களத்துலன்னே சொல்ல முடியும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.